இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் உள்ளிட்ட பல வரலாற்று நிகழ்வுகள் நடந்த இடம் என்பதன் அடையாளங்கள் இங்கே காண கிடைக்கின்றன. அவற்றில் அருகில் இருக்கும் கல்லறை பகுதியும் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. சரியான பராமரிப்பின்றி அழியும் நிலையில் இருக்கும் இந்த சமாதி அமைப்புகள் இரண்டாம் மைசூர் போரில் கொல்லப்பட்ட ஆங்கிலேயர்களின் சமாதிகளாக சொல்லப்படுகின்றன. பெரிய கல்லறை அமைப்புகள் அதிகாரிகளுக்காகவும் சிறிய அமைப்புகள் சாதாரண போர் வீரர்களுக்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்கிற கருத்து நிலவுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவிலேயே முதல் முறையாக இங்குதான் இரும்பு ஆலை துவங்கப்பட்டது என்கிற தகவலும் கிடைக்கிறது. கிழக்கிந்திய கம்பெனியில் சிவில் ஊழியராக பணியாற்றிய ஜே எம் ஹீத் என்பவரின் முயற்சியால் இங்கே இரும்பு உருக்கு ஆலை உருவாக்கப்பட்டது. கல்வராயன் மலை மற்றும் சேலம் பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட இரும்பின் மூலப்பொருட்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டன.